மோட்சம் என்று உண்மையான இடமே இல்லை. முக்தியை மோட்சம் என்று இந்து மதம் சொல்கிறது. நாம் நிலைவாழ்வை மோட்சம் என்று சொல்கிறோம். அப்ப எங்க இருக்கு அந்த மோட்சம்? இங்க ஆப்போசிட்டா இருக்கு ரெண்டும். ஆனால் மோட்சம் என்பது ஒரு ஒரு கற்பனையான ஒரு கூற்று. ஒவ்வொரு மதத்திலும் இருக்கிறது. என்ன இருக்கு? உண்மை இருக்கிறது. என்ன இருக்கிறது என்றால் ஒவ்வொரு மதத்திலும் அந்த அந்த இது அதோடைய விளக்கம் மாறுபடுகிறது. அதனால் நமக்கு மோட்சம் என்பது என்னன்னா, கடவுளின் உறவை பெற்று சாவில்லாத வாழ்வை வாழ்ந்து கொண்டிருப்பதுதான் மோட்சம். அதே ஒரு இந்துவுக்கு, ஒரு இந்து மதத்தை கடைபிடித்து வாழ்வோருக்கு மோட்சம் என்றால் என்னன்னா, இந்த உலகத்தில் பிறவியே எடுக்காமல் வாழ்வு என்பதை முடித்து கொண்டு கிருஷ்ணனுடைய ஜோதியிலோ பரமசிவனுடைய ஜோதியிலோ சென்று ஐக்கியப்பட்டு விடுவதுதான் மோட்சம். தன் வாழ்வை முடித்துக் கொள்வது மோட்சம். அங்கே இங்கே வாழ்வை பெறுவது மோட்சம். ரெண்டு பாருங்க ஆப்போசிட். அதுக்காக சொல்ல வரேன், எங்க தலைப்பை வைத்து என் வாயை கிளறி விட்டார்கள் என்று. என்ன செய்யறது? நானும் அது மாதிரி செய்யக்கூடாதுன்னு தான் பாக்குறேன். டெய்லி ஏதாவது வாயை கிளறிடுறாங்க வாழான்னு. இன்று இந்து மதத்தை போதிக்கிறார்கள். பிரசங்கத்திலே சொன்னார் தெளிவா யாகப்பா. அந்த குரு என்ன சொல்கிறார்கள் என்றால், இது இந்து மதத்தில் போதிக்கப்பட்டது, இது ரொம்ப பெருமைக்குரியது என்று அதில் தொடங்குகிறது. ஆனால் இங்கே என்ன இருக்கிறது பார்ப்போம். நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையை தான் செய்தோம். சுருக்கமாக தான் சொல்லணும், டைம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? இது வந்து நேரடியாக வந்துடும் மேட்டருக்கு. இந்த அருங்கொடை இயக்க குருக்கள் என்று சொல்லலாம். இன்னொரு பக்கம் இன்னும் பொதுவாக பொதுப்படையாக சொல்லணும், குறிப்பாக அவங்களுக்கு ஒதுக்கி அவங்கள வந்து உள்ளடக்கி பொதுப்படையாக சொல்ல வேண்டும் என்றால், வளமை நற்செய்தியை நம்பி நம்பி போதிக்கும் குருக்களை சொல்லலாம். இந்த இன்னொரு பக்கம் என்ன, சிலுவை நற்செய்தியை நம்பி போதிக்கும் குருக்கள் என்று குருக்களில் இரண்டு பிரிவினர் இருக்கிறார்கள். குருக்கள் துறவியர்கள் என்று சொல்லலாம், அப்புறம் ஆன்மீகவாதிகள் என்று சொல்லலாம். இவர்களெல்லாம் என்ன செய்கிறார்கள் என்றால், கடவுளுக்காக நாங்கள் எங்கள் வீட்டையெல்லாம் விட்டு விட்டு வந்து விட்டோம், முழுமையாக கடவுளுக்கென்றே பணி செய்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது எங்களுக்கு நிலைவாழ்வை, மோட்சம் என்ற நிலைவாழ்வை தராமல் போக மாட்டாரா, போவாரா என்று கேட்கிறார். நல்லா புரிஞ்சுங்க கேள்வியா. அவர்களுக்கு ஆக்சுவலா நிலைவாழ்வுன்னா அர்த்தம் வேற, அது மோட்சம். நமக்கு நிலைவாழ்வுன்னா உறவு. அவர்கள் உறவை நம்பாதவர்கள் தான் வளமை நற்செய்தியை நம்புகிறவர்கள். உறவை நம்புகிறவர்கள் சிலுவை நற்செய்தியை நம்புகிறவர்கள். ஆனால் இந்த மோட்சத்தை நம்புகிறவர்கள் என்று ஒரு கூட்டம் இருக்கிறது. யாரெல்லாம் மோட்சம் இருக்கிறது, மோட்சம்தான் மோட்சம்தான் என்றெல்லாம் வாதாடுகிறார்களோ அவர்களெல்லாம் வளமை நற்செய்தியை நம்புகிறவர்கள். யாரெல்லாம் உறவுதான் மோட்சம், மோட்சம் என்று ஒரு இடம் இல்லை, உறவுதான் மோட்சம் என்று சொல்கிறார்களோ அவர்களெல்லாம் சிலுவை நற்செய்தியை நம்புகிறவர்கள். அதனால் இந்த குருக்கள், கன்னியர்கள், அருட்சகோதரர்கள் இது போன்றவர்கள் எல்லாம் வேத சாட்சிகள் எல்லாரையும் என்னால் எடுத்துங்க. யாரெல்லாம் கடவுளுக்காக பாடுபடுகிறார்களோ அத்தனை நபர்களையும் எடுத்துங்க. அத்தனை நபர்களிலும் இரண்டு பிரிவு இருக்கிறது இந்த பாடுபடுவதற்கு. ஒரு பிரிவு வந்து உறவு பெறுவதற்காக பாடுபடுகிறது, இன்னொரு பிரிவு வளமை பெறுவதற்காக பாடுபடுகிறது. இன்று காலையில் உண்மையில் பார்க்க போனால் இன்று இவருடைய யாகப்பா ரத்தினசாமியா அவருடைய திருப்பலியை காண தவறிவிட்டதால், நேரமாகிவிட்ட காரணத்தால் ஆங்கில திருப்பலி கண்டோம் பத்து மணிக்கு. அப்பொழுது ஒரு ஃபாதர், அவர் வந்து இந்த கருப்பங்கி என்று சொல்லக்கூடிய அங்கி உடுத்திருந்த கார்மேல் ஃபாதர் என்று நினைக்கிறேன், அந்த மரியல் மாணவர் என்று நினைக்கிறேன், அது போன்றுதான் இருந்தது அவருடைய மறைவுரை. அந்த மறைவுரை வைக்கிறார். என்ன வைத்தார்? முழுக்க முழுக்க மாரல் சயின்ஸ். ஒருவர் இன்னொருவரோடு நல்லுறவில் வாழ வேண்டும் என்பதை அடிப்படையாக வைத்து ஆங்கிலத்தில் வைத்தார். ஆங்கிலத்தில் வைத்ததால் அது குறையில்லாத போன்று தோன்றியது. அது குறையில்லாத மாதிரி மற்றவங்களுக்கு தோன்றி இருக்கும். ஆங்கிலம் என்றாலே ஒரு பெருமைக்குரிய விஷயம் என்று நினைத்துக் கொள்கிறார்கள் அல்லவா? அதனால் அதில் குறை இருந்தாலும் யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள். அவர் முழுக்க முழுக்க மாரல் சயின்ஸ் நடத்தினார். எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த மாரல் சயின்ஸ் நடத்தக்கூடிய குருக்களும் வளமை நற்செய்தியை சேர்ந்தவர்கள், அதை கடைபிடித்து வாழ்பவர்கள். இது போன்று நிறைய குருக்கள், கன்னியர்கள் எல்லாருமே வந்து கடவுளுக்காக பாடுபடுகிறார்கள். ஆனால் அந்த பாடுபடுவதில் இது போன்றவர்களுக்கு பாடுபதோட பாடுபடுவதால் கடவுளுக்கு எந்த பலனும் இல்லை. இவர்கள் கடவுளிடம் உறவையும் கேட்பதில்லை. எனவே இவர்களுக்கு உறவு கொடுக்க முடியுமா கடவுள் என்று நாம் யோசிக்க வேண்டும். அப்ப உறவு கிடையாது என்று ஒரு வார்த்தையை சொல்லிவிடுவார் என்றால், நாம் சொல்லிவிடுவோம் என்றால் அவர்கள் உடனே சண்டைக்கு வருவார்கள். என்னப்பா, நான் என் வாழ்நாளே விட்டுட்டு, என்னுடைய குடும்ப புள்ள குட்டியெல்லாம் விட்டுட்டு, புள்ள குட்டி இல்லதான், புள்ள குட்டி வந்திருக்கும் விடாம இருந்திருந்தா இல்லையா? அதனால என்னுடைய அப்பா, தாய், தந்தை, பெற்றோர், சகோதர சகோதரிகள் என்று இயேசு சொல்கிறார் அல்லவா பட்டியல். அந்த பட்டியலை சொல்லி அவ்வளோ நபர்களையும் நான் விட்டு விட்டு இங்கே சேவை செய்வதற்காக திருச்சபைக்கு வந்திருக்கிறேன், எனக்கு இல்லைன்னு நீ சொல்றியே, இது நியாயமா? எங்கேயும் கடவுள் அவ்வளோ பெரிய அநீதி செய்வாரா என்று கேட்பார்கள். இவர்களுக்கு தான் இந்த மைய கருத்து கூறப்படுகிறது. நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையை தான் செய். இதுதான் இவர்கள் சிந்திக்க வேண்டிய நிலைமை. நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் என்னதான் பெருசா கடவுளுக்கு செய்திருந்தாலும் அந்த செயலின் காரணமாக மீட்பு கிடைக்காது. எழுதி வச்சிங்க, நீங்க வேணா என்ன தூக்கலனாலும் போடுங்க, இதுதான் உண்மை. என்ன உண்மைன்னா, நாம் கடவுளுக்காக பெருசா தொண்டு செய்து விட்டோம். அதாவது இறை தொண்டு நிறைய அந்த இதுல பெரிய புராணம்லாம் படிச்சீங்கன்னா, அந்த இதுலலாம் இந்து மதத்துல புராணங்கள்லாம் படிச்சு பார்த்தீங்கன்னா, அதுல ஒருத்தர் சிவனடியாருக்கு வந்து துணி துவைப்பதே தொண்டா வச்சுட்டு இருப்பாருன்னா வரும், தொண்டு செய்தல். அதுபோன்று தொண்டு, இவர்கள் ஆற்றும் தொண்டின் அடிப்படையில் மீட்பு ஒருவருக்கும் கிடைக்காது. அதுதான் நிறைய நினைக்கிறாங்க, பிஷப்ஸ் எல்லாம் நினைக்கிறாங்க, ஒரு அருங்கொடை இயக்க குருவை எப்படி நாம் குறை சொல்றது, அவர் அவ்வளவு தூரம் வந்து வந்துருக்கிறாரு, கடவுள் அவருக்கு போய் இல்லைன்னு சொல்லிடுவாரா, நம்ம எப்படி அவர்கிட்ட போய் உனக்கு இல்லைன்னு சொல்றது என்றெல்லாம் சொல்ல ஆயர்கள் யோசிப்பார்கள், யோசிக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். இதனால்தான் இந்த நம்பிக்கை அவர்களிடம் இல்லை. என்ன நம்பிக்கை இல்லை என்றால், ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் நம்முடைய கடமைகளை தான் செய்கிறோம். இவ்வளவு தூரம் நான் செஞ்சிருக்கிறேன், அதனால எனக்கு நிலைவாழ் உண்டு என்று ஒவ்வொரு கூட மதம் மமதையில் இருக்க முடியாது. எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும், அது அன்னை தெரசால் அளவுக்கு ப பயன்பட்டு இருந்தா கூட, அன்னை தெரசாலுக்கு வந்து கடவுள் நல்லா புரிஞ்சுங்க, இத்தனை பேருக்கு சாப்பாடு போட்டதுனால அன்னை தெரசாலை புனிதராக்கவே இல்லை. புனிதராக ஏற்றுக்கொண்டதற்கு அன்று ஒரு கா அன்றே சொன்னோம் ஒரு நாள், அதை சுட்டி காட்டவில்லை, அதனால் இன்று சுட்டி காட்டி சொல்கிறேன். அன்னை தெரசால் ஏன் புனிதரானார் என்றால், இத்தனை ஏழைகளுக்கு உணவு கொடுத்ததற்காக அல்ல. அது எவ்வளவு மதங்கள்ல எவ்வளவு பேர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்னை தெரசால் செய்தது என்ன தெரியுமா? உறவை முறித்து கொள்ளவில்லை, உறவு ஏற்படுத்தினார். உறவு, ஏற்கனவே உறவு குறித்து பார்த்தோம். நான் இவ்வுலகத்தில் உறவை முறித்து கொள்ளாத நிலையில் இருப்பதை போல நீங்களும் என்னிடம் உறவை முறித்து கொள்ளாதீர்கள் என்று இந்த அனுதின ஜபம் ஆகிய இருக்கக்கூடிய பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதா ஜபத்தில் தினமும் சொல்கிறோம். அந்த உறவை காத்து கொண்டவர் தான் அன்னை தெரசால். அந்த நபர் எல்லாருக்கும் தெரிஞ்ச கதையை சொல்கிறேன். இது போன்ற அவர்கள் வாழ்க்கையில் பல ஆயிரம் நிகழ்ச்சிகள் நடந்திருக்கும். அதில் ஒன்று என்ன என்றால், கை நீட்டி கேட்கும்போது கையில துப்புறான் இல்லையா? அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, இது எனக்கு நீ கொடுக்க வேண்டிய கொடுத்துட்ட, என் பிள்ளைங்களுக்கு ஏதாவது கொடு அப்படின்னு கேட்கறாங்க. அப்படின்னா என்ன, கையில துப்பிட்டாங்கன்னு உடனே அங்க உறவை அவர் முறித்து கொள்ளவில்லை. நீ என்ன வேணாலும் அசிங்கம் பண்ணுப்பா, நான் உறவை முறித்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு அந்த உறவில் நிலைத்து நின்றார். அதை தான் அதை பார்த்துதான் ஒருவருக்கு எதை கொடுக்கிறார், அந்த புனிதர் பட்டம் கொடுக்கிறார், தன்னுடைய உறவை கொடுக்கிறார். புனிதர் பட்டத்துக்கும் உறவுக்கும் வித்தியாசம் இல்லை. ஆனா அது ரெண்டையும் சொல்ல வேண்டிய காரணம் என்னன்னா, அந்த வளமை இந்த குருக்கள் என்ன செய்வார்கள், புனிதர் பட்டத்தை தான் பார்ப்பார்கள், உறவை பார்க்க மாட்டார்கள்.
சிலுவை குருக்கள் ரெண்டையும் பார்ப்பார்கள். அதனால் நாம் இந்த மாதிரி இடங்கள்ல ரெண்டையும் சொல்ல வேண்டியிருக்கு, இதையும் பிரிச்சு காட்ட வேண்டியிருக்கு. புனிதர் பட்டம் என்பது வேறு, உறவு பெறுவது வேறுங்கிற மாதிரி சொல்ல வேண்டியது. கடவுள் அவருக்கு புனிதர் பட்டத்தை கொடுத்தார், உறவை முறித்து கொள்ளாது. இவர்கள் உறவை நம்பாதவர்களாக இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் செய்யக்கூடிய அந்த தொண்டு, அந்த பணிகள், அந்த இறை பணி, அதற்கு கைமாறாக நாம் நிலைவாழ்வை கேட்க முடியுமா? அதற்கு கைமாறாக நிலைவாழ்வை கேட்க முடியாது என்பதற்காக தான் இந்த மேற்கோளை காட்டுகிறார். இதுக்கு அதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. இன்றைய மைய கருத்துன்னு என்று சொல்றோம் வேளாங்கண்ணியில, அதுக்கு இந்து மதத்தின் மைய கருத்து என்று சொன்னார் அல்லவா, அது இல்லை.
அப்படி கொடுத்தாட்டு தான் எல்லாருமே அது மாதிரி செஞ்சுட்டேன்னு சொல்லுவாங்கல்ல.
ஆஹ் அதனால அப்ப இவங்களுக்கெல்லாம் என்ன பதில் வைத்திருக்கிறார் கடவுள்? இவர்களுக்கெல்லாம் என்ன பதில் நீதியின் அடிப்படையில்? உங்களுக்காக உயிரை கொடுத்தனேன்னு அவர் கிராம வந்து செய்வார், சொல்வார். ஆஸ்திரேலியா பாதிரியார் என்று அழைக்கிறோம் அல்லவா, உயிரோடு கொளுத்தி விட்டார்களே, அந்த நபர் வந்து எனக்கு நிலைவாழ்வு இல்லைன்னு நீங்க எப்படி சொல்லுவீங்கன்னு கேட்பாரா இல்லையா? கேட்பாரு. அப்ப என்ன சொல்வார்? நீ என் உறவை முறிக்கிறதுக்கு அங்கிருந்து வந்தையா, நீ உறவை சேர்ப்பதுக்காக இருந்த இருந்தாலும் நான் என் இதெல்லாம் விட்டுட்டு நான் இங்க வந்து எரிஞ்சனே, உங்க பேரை சொல்லிதானே, இயேசுங்கிற பேரை சொல்லிதானே நான் எரிஞ்சேன் அப்படின்னு அவர் கேட்கும் பொழுது, ஆமா நீ செய்தது என்ன செய்தாய், நீ செய்த காரியங்கள் என் பேர்ல செய்ததெல்லாம் வந்து உன்னுடைய கடமை, அதனால நான் என் கடமையை தான் செய்தேன் என்று யார் பணிந்து கொள்கிறார்களோ அவர்கள்தான் அவர்கள் நீதியின்படி செயல்படுகிறார்கள் என்று பொருள். பணி செய்தவன் இன் பணிக்காக கைமாறாக நிலைவாழ்வை கொடு என்று கேட்கக்கூடாது. பணி செய்வது என்பது நாம் இவ்வுலகத்துக்கு ஆற்றும் கடமை, உலக மக்களுக்காக நாம் செய்யக்கூடிய கடமை, கடவுளின் சார்பாக செய்கிறோம். கடவுளின் பெயரை பயன்படுத்தாமல் செய்தாலும் அதுவும் இறைப்பணிதான். பெரியார் செய்ததும் இறைப்பணிதான். சமூக சீர்திருத்தம் சாதாரண விஷயம் இல்ல, எவ்வளவோ செய்திருக்கிறார் கடவுளுக்காக. அந்த அந்த பெரியார் அன்று பாடுபடவில்லை என்றால் இன்று நமக்கே சுதந்திரம் கிடையாது, மத சுதந்திரம். அவருடைய பாடுகள் மூலமாக தான் நமக்கு, அதுவும் நம்ம தமிழகத்தில் மத சுதந்திரம் கிடைத்து, வடநாட்டிலெல்லாம் இந்த சுதந்திரமே கிடையாது, எல்லாம் தெரிஞ்ச உண்மைதானே. அவர் அதன் மூலமாக ஒரு இறைப்பணி செய்திருக்கிறார். அவருடைய அவருடைய அவருக்கு கிடைக்கக்கூடிய நீதி தான் இந்த நீதி என்றால், நான் பயனற்ற பணியாளன், என் கடமைதான் செய்தேன் என்று பெரியார் சொல்கிறார். கடவுள் இல்லை என்று சொல்லும் பொழுது இதை தான் சொல்கிறார். அவரும் பெருசா வந்து கடவுளை எல்லாம் எதிர்த்துக்கிட்டுலாம் போல, எந்த ஓஸ்காரனும் இந்த அருங்கொடை இயக்கத்தினர் எதிர்க்கிற அளவுக்கு பெரியார் எதிர்க்கவில்லை. அவர் லேசா எதிர்த்தார். கடவுள்லாம் இல்லையா, நீ வந்து க மனிதனுக்கு பணி செய் தான் அவருடைய போதனை. கடவுள் பேரை சொல்லிட்டு நீ மனிதனுக்கு பைய பணி செய்யறத நீ வந்து நிறுத்தக்கூடாது, இவ்வளவுதான் அவர் சொன்னார். அதுல ஒன்றும் எந்த விதத்துலையும் கடவுள் கோச்சிக்கவெல்லாம் இல்லை. கடவுள் இல்லைன்னு சொல்றதுனாலாம் கடவுள் கோச்சிக்க மாட்டார். எப்ப கோச்சிக்குவார் என்றால், கடவுளின் குடும்பத்தில் சேராதே என்று தடுத்தால் கோச்சிக்குவார். அதுக்கு வரல பெரியார். அவருக்கு என்ன வந்தார், உலக ரீதியா நீ என்னென்ன செய்யணுமோ செஞ்சிரு, கடமை. ஐயா அநீதி இழைக்கிற, பெண்களுக்கு அநீதி இழைக்கக்கூடாது, தாழ்ந்த ஜாதிக்கு செய்யக்கூடாது, அது பண்ணக்கூடாது, அது பண்ணக்கூடாது. அவர் எவ்வளவோ சீர்திருத்தங்கள் சொன்னது எல்லாமே கடவுள் சார்பாக தான் பேசினார். ஆனால் அதை வந்து ஒரு வெகுமதியாக, அதுக்கு ஒரு வெகுமதியாக எடுத்துக்கொண்டு கடவுள் அவருடைய குடும்பத்தில் பெரியாரை சேர்க்க முடியாது. அதே நேரத்தில் பெரியாரை நரகத்தில் போட்டு வதைப்பாரா? வதைக்க மாட்டார். ஏனென்றால் பெரியார் அந்த அளவுக்கு இவர்களை வதைக்கும் அளவுக்கு அவரை வதைக்க மாட்டார். அவர் வேணா கண்டிக்கலாம், ஏன்பா இல்லைன்னு சொல்ற, இதை நீ என் பேர்ல செஞ்சிருந்தா உனக்கு வந்து நிலைவாழ் கிடைச்சிருக்கும்ல அப்படின்னு வேணா சொல்லுவார். சரியா? இதே நீ நற்கருணை ஆண்டவரை நம்பி இந்த செயல்கள் அனைத்தையும் செய்திருந்தால் நீ இந்த உலகத்தில் பெரிய புனிதர். இந்த கடவுள் குடும்பத்தை நம்பாததால் நீ கடவுள் குடும்பம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டதாக பொருள்பட்டு இப்போ நான் உனக்கு கொடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கிறது, ஆனால் ஏன் அப்படி செஞ்ச அப்படி வேணா கேட்பார். ஆனால் இவர்கள் அப்படி இல்லை. எப்ப நீ ஓடி ஓடி போய் நம்ம நம்பினவனெல்லாம் போய் தெரு தெருவா போய் வீடு வீடா போய் நம்புறவனெல்லாம் கதை தட்டி நீ நம்பாத நம்பாத என்று போய் விட்டு இங்க வந்து எப்படிப்பா கேட்கிற? கடவுள் குடும்பத்தை நம்பாத நம்பாதேன்னு தானே போயிச்ச. வெள்ளாடை உடுத்திக்கிற, கையில விவிலியத்தை எடுத்துக்கிற, எந்த அதிகாரம் இல்லாமல் நீனா எடுத்துக்கிற விவிலியத்தை நீனா போதிக்கிற, அது என்ன வெறும் உருவகமா இருக்கிறது? உருவகத்தெல்லாம் அப்படியே வச்சு சொல்ற. வெள்ளாடை என்பது ஒரு உருவகம், நகை என்பது ஒரு உருவகம், இதெல்லாம் அப்படியே சேர்த்துக்கிட்டு நீனே வெள்ளாடை போத்துக்கிற, நீனே கையில விவிலியத்தை எடுத்துக்கிற, இதெல்லாம் செஞ்சு என்ன பண்ண? என் குடும்பத்துக்கு எதிராக செயல் இவ்வளவு பண்ணிட்டு நீ என்ன போய் என் குடும்பத்துல ஆள் சேர்த்துருந்தீங்கன்னா அதை நான் உன்னை புனிதரா பார்த்தேன். அதிகாரத்தையே எடுத்துக்கொள்ளாம, அதிகாரமே இல்லாமல் நீனா போற என் குடும்பத்துக்காக உழைக்கிறேன்னா உனக்கு எதிராக திருச்சபை இருந்தா கூட உன்னை நான் பாதுகாப்பேன். ஆனா நீ எப்படி செஞ்ச? திருச்சபைக்கு எதிராக போன, என் குடும்பத்துக்கு எதிராக போச்ச, எல்லாம் பண்ணிட்டு இறைப்பணி செய்தேன்னு எனக்கு நிலைவாழ் கொடுன்னா நான் எங்க போறது அப்படின்னு அந்த வெள்ளாடை உடுத்திக்கிட்டு வருகிறார்கள் அல்லவா? இருபத்தி நாலு மணி நேரம் எனக்கு விவிலியம் போதிப்பதுதான் வேலை என்று சொல்லிக்கொண்டு அவர்களுக்கும் இதான் பதில். நீ உன் கடமையை செய்கிற, அவ்வளோதான், அதோட விட்டுறணும். மனித குலத்துக்கு கடமையை செஞ்சினா நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். அதே என்னுடைய குடும்பத்துக்கு இடையூறு செய்துதான் நான் வந்து தண்டிப்பேன். அப்ப யார் தண்டனைக்குரியவர்கள் என்று பார்த்தால் மற்ற மதத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் கூட இல்லை, கிறிஸ்துவின் பெயரை பயன்படுத்தி கொண்டு கிறிஸ்துவுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் தான் நரக தண்டனைக்குரியவர்கள். மற்ற மதத்தை சேர்ந்தவர் நம்பாதவர்கள். சரி, நீ நம்பலையா போயிருப்பா, அவ்வளவுதான். நீ ஏன் நம்பல அடிக்க மாட்டார். அது இஸ்லாமிய கொள்கை.